விளக்கு கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி வை, ரெண்டு பக்கமும் பாவாடை.
Hi friends, welcome to my channel P.G.Cameras. Polam oru trip. நான் உங்கள் பத்மா கணேஷ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இது வரலட்சுமி பூஜையோட Part-2 video இது. இந்த வீடியோவில் வந்து அம்மன் அழைக்கிறது, பூஜை பண்ணுறது, எப்படி சரடு கட்டுறது, அதை பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி போன ப்ரிப்பரேஷன் வீடியோவில் ஒரு 3 பாயிண்ட்ஸ் வந்து சொல்ல விட்டு போச்சுங்க, சாரி. அது என்னன்னா, நம்பர் 1 வந்து இந்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் மாங்கல்ய சரடு போட்டிருந்தா அந்த சரடை வந்து மாற்றிக்கணுங்க. புதன்கிழமை அன்னைக்கு நல்ல நேரம் காலையில் 9:15 to 10:15 அன்னைக்கு மாற்றிக்கலாம். எப்பவும் வந்து ஏறு பொழுதுல தான் மாற்றிக்கணும், இறங்கு பொழுதுல மாற்றக்கூடாது. அதாவது காலை நேரத்தில் தான் மாற்றணும், சாயந்தரத்தில் மாங்கல்ய சரடு மாற்றக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் வெள்ளியில் ராகு காலம் யமகண்டம் அந்த நேரத்துலலாம் வந்து மாற்றக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட் வந்து அம்மன் வந்து வச்சு பூஜை செய்கிற மண்டபமோ ஸ்டூலோ இருக்கும் இல்லைங்களா, அதையும் வந்து க்ளீன் பண்ணி சந்தனம் குங்குமம் வச்சுக்கணுங்க. அந்த மூணாவது பாயிண்ட் வந்து கலசம் ரெடி பண்ணி வைக்கிறப்போ ஒரு மனை, அதாவது பலகை இருக்கு இல்லைங்களா, பலகையில் நல்லா தொடச்சி அலம்பிட்டு அதில் வந்து அரிசி மாவு கோலம் போட்டு செம்மண் வச்சு அதுக்கு மேலே ஒரு பித்தளை தட்டு இல்லைன்னா இலைய போட்டு அதுக்கு மேலே அரிசி பரப்பி அதில் தாங்க கலசம் வைக்கணும். அது தாங்க சொல்ல விட்டு போச்சு. வாங்க இப்போ அடுத்து பூஜை பண்ணுற வீடியோக்குள்ளே போகலாம். வரலட்சுமி பூஜை நாள் அன்னைக்குங்க காலையில் சீக்கிரம் எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் எதுவும் போட வேண்டிய மிச்சம் இருந்ததுன்னா போட்டுட்டு தலை குளிச்சுட்டு பூஜைக்கு தேவையான நைவேத்தியங்களை ரெடி பண்ணணுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா வீட்டு சமையல் வேலையும் இருக்கும். இல்லைன்னா என்ன பண்ணலான்னா வீட்டு சமையலை முதல்ல முடிச்சுட்டு கூட குளிச்சுட்டு அப்புறமா நைவேத்தியத்தை ரெடி பண்ணலாங்க. வீட்டு சமையல் பண்ணிவிட்டு திரும்ப அடுப்பு யூஸ் பண்ணுறதுனால அடுப்பை மறுபடியும் தொடச்சிட்டு நைவேத்தியங்களை சமைக்க ஆரம்பிக்கலாம். முடிந்த வரைக்கும் எச்சில் படாமல் சுத்தமாக சமைச்சு ரெடி பண்ணுங்க சாமிக்கு பண்ணுறதுனால. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால 10:30 12 ராகு காலங்க. அதனால் நைவேத்தியங்களை முடிஞ்ச அளவுக்கு ஒத்தப்படை எண்ணிக்கையில் கொஞ்சமாக முதல்ல செஞ்சுட்டு அப்புறம் வந்து மிச்சத்தை செஞ்சுக்கலாம். பூஜைக்கு ரெடி ஆயிடலாங்க. நைவேத்தியங்கள் என்னென்ன பண்ணணும்னா பச்சரிசி இட்லி, கொழுக்கட்டை, வெள்ளை கடலை சுண்டல், வெள்ளை அப்பம், சக்கரை பொங்கல் அல்லது பாசிப்பருப்பு பாயசம், முடிஞ்சா பஞ்சாமிர்தம், பால், தயிர் மற்றும் தேன். பூஜைக்கு தேவையான பூஜை சாமான்கள்: நெய் விளக்கு, ஊதுபத்தி, கற்பூரம், சந்தனம், சந்தனக்கல்ல அரைச்சதுன்னா ரொம்ப நல்லது, மஞ்சள், குங்குமம், ரவிக்கை துணி சிவப்பு பச்சை கலரில் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது, அது அம்மனுக்கு சாத்ததான்.
முதல் நாள் அலங்காரத்தில் சாத்தியிருந்தா விட்டுறலாம், இல்லை எக்ஸ்ட்ரா சாத்தினாலும் ஒன்றும் தப்பு இல்லை. நோன்பு சரடு ஒற்றைப்படையில் இருக்கணும். அதில் வந்து மல்லிகைப்பூ வச்சு ஒரு ஒரு சரட்டுலையும் கட்டியிருக்கணும். அர்ச்சனை செய்ய குங்குமம், காசுகள் 108 1 ரூபா காயின் அது மாதிரி வச்சுக்கலாம். அப்படி இல்லை வெளியில் வச்சுருந்தீங்கன்னா வெளியில் யூஸ் பண்ணிக்கலாம். பூ மாலைகள், உதிரி பூக்கள். உதிரி பூக்களில் முக்கியமாக அரளி, சாமந்தி, சம்மங்கி, ரோஜா மற்றும் பச்சரிசியில் செய்த அட்சதை. அம்மனை எங்கே உட்கார வச்சு பூஜை பண்ண போகிறோமோ அந்த இடத்துல மண்டபமோ இல்லை மர ஸ்டூல் எது நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதை க்ளீன் பண்ணி வச்சுருப்பீங்கள்ல, அது மேலே ஒரு தலைவாழை இலையை போட்டு அது மேலேயும் பச்சரிசியை போட்டு பரப்பி ஸ்டூலோட ரெண்டு பக்கமும் வாழைக்கன்று, மாவிளை எல்லாம் கட்டி ரெடி பண்ணி வைக்கணுங்க. இதெல்லாம் பூஜைக்காக ரெடியாக வச்சுட்டு பூஜையை ஆரம்பிக்கலாம். முதல்ல அம்மன் அழைப்பு. பூஜை ரூமில் இருக்கிற எல்லா சாமி படத்துக்கும் அம்மனுக்கும் புது பூ சாற்றிட்டு விளக்கேற்றி அம்மனை அழைப்புக்கு வந்து ரெடி ஆயிடலாம். ஒரு வேளை டைம் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா பதட்டப்பட வேண்டாங்க. அட்லீஸ்ட் ஒரு 10:30 மணிக்குள்ளே அம்மனை அழைச்சி கொண்டு வந்து உட்கார வச்சிட்டிங்கன்னா கூட போதும். பொறுமையாக பூஜை பண்ணிவிட்டு அப்புறமா 12 மணி ராகு காலம் முடிஞ்சோடனே நைவேத்தியம் பண்ணிக்கலாம். அம்மனை எப்படி அழைக்கணும்னா, நம்ம இந்த நேற்றுக்கு முதல் நாள் அலங்காரம் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த இடத்துலையும் விளக்கேற்ற சொல்லியிருந்தோம்ல, 2 விளக்கு ஏற்றி வச்சுட்டு வெத்தலை பாக்கு 2 வெத்தலை 2 பாக்கு 2 பழம் வச்சு தீபாராதனை காமிச்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அந்த சாமியை அப்படியே அந்த கலசத்தோட அந்த அடியில் இருக்கிற தட்டை விட்டுட்டு அந்த கலசத்தோடு அப்படியே சாமியை மெல்ல எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வந்து வாசலில் கோலம் போட்டிருப்போம் இல்லைங்களா, வெளி வாசலில் அங்கே கொண்டு போய் வச்சிடணும். சாமியை கொண்டு போய் வச்சுட்டு அங்கேருந்து திரும்ப சாமிக்கு ஒரு தீபாராதனை காமிச்சிட்டு வீட்டுக்குள்ளே நம்ம, அதாவது வாசல்லேருந்து அம்மனை வந்து உள்ளே வராங்க அப்படிங்கிற மாதிரி அம்மனை அழைச்சி கொண்டு வந்து நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மண்டபத்தில் பூஜை பண்ண போகிற இடத்துல கொண்டு வந்து அம்மனை உட்கார வைக்கணும். அம்மனை உட்கார வச்சுட்டு பூஜை பண்ணுற இடத்துல அம்மனுக்கு முன்னாடி அந்த பூஜை சாமான்கள், அப்புறம் நைவேத்திய சாமான்கள், தாம்பூலத்தட்டில் வைக்கிறது அந்த சாமான்கள், நைவேத்தியம் நம்ம சமையல் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதெல்லாமோ எல்லாத்தையுமே சாமி முன்னாடி எடுத்து வச்சுட்டு வர்ற சுமங்கலிகளுக்கு கொடுக்கறதுக்கு வாங்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் ஒரு தட்டில் போட்டு என்னன்னா வந்து ஜாக்கெட் பிட்டு அது 2x2 வாங்கிக்கலாம் மேக்ஸிமம். கொஞ்சம் கொஞ்சம் வீஸ்காரங்களாக இருந்தால் கொஞ்சம் கலர் டிசைன் அது மாதிரி வாங்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க அது யூஸ் பண்ணுவாங்க. சும்மா நம்ம கொடுத்து யூஸ் பண்ணாமல் அவங்க வச்சுருக்கிறதுக்கு அவங்க யார் யார் கூப்பிடுங்க உங்களுக்கு தெரியும், அவங்க எது மாதிரி எல்லாம் போடுவாங்கன்னு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி வாங்கிட்டிங்கன்னா அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க. அது மாதிரி ப்ளவுஸ் பிட்டு வந்து கண்ணாடி, சீப்பு அதெல்லாம் கூட வைக்கலாம். கண்மை அது மாதிரி நம்மளோட சௌகரியம் தாங்க. முக்கியமாக வைக்க வேண்டியது வெத்தலை பாக்கு, பழம், பூ, மஞ்சக்கிழங்கு, இது மிஸ் பண்ணாமல் வைக்கிறது. கூட என்னென்ன வைக்கணும் அப்படிங்கிறது வளையல் 2 வைக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களோட விருப்பம் தான். அதை பொருட்கள் எல்லாமே கொடுக்க போகிற பொருட்கள் எல்லாமே சாமி முன்னாடி எடுத்து வச்சிடுறது சிறப்புங்க. அதெல்லாமோ எல்லாத்தையுமே சாமி முன்னாடி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து பூஜை பண்ண உட்காந்துடலாம்.
வந்து முதல்ல உங்கள் varalakshmipooja பண்ணுறதுக்கு பற்றி இந்த புக்கெல்லாம் நிறைய இருக்குது. அது இருந்தது இல்லை வாங்கினீங்கன்னா நீங்கள் அதில் இருக்கிற மாதிரியே எல்லா பூஜையும் பார்த்து பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணலாங்க. முதல்ல எந்த பூஜை பண்ணாலும் ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையார் பூஜை பண்ணுறது சிறப்பு. அதனால் பிள்ளையார் வந்து ஒரு மஞ்சளில் பிள்ளையாராட்டம் பிடிச்சி வச்சுருங்க. பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு ஒரு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அம்மனுக்கு பூஜை பண்ண ஆரம்பிங்க. உங்கள் புக்கு இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு அஷ்டலட்சுமி சோஸ்திரம் அந்த மாதிரி லக்ஷ்மி தானே பூஜை பண்ணுறோம். அது மாதிரி ஒரு 108 அர்ச்சனை, அம்மனோட அதை 108 அர்ச்சனை, அது என்னென்ன இருக்கோ உங்களுக்கு தெரியுமோ, உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு படித்து பூஜை பண்ணி எல்லாத்துக்கும் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு, நெய்வேத்தியம் முடித்ததும் ஒரு சரடு இருக்கு இல்லைங்களா, அதை நோன்பு சரடு முன்னாடி சாமிக்கு முன்னாடி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதிலேருந்து ஒரு சரடை எடுத்து சாமிக்கு முதல்ல கட்டி விட்டுறணும். அப்புறம் சாமிக்கு சாற்றிட்டு அடுத்து வீட்டில் யார் பெரியவங்களோ அவங்க தான் வந்து முதல்ல சரடு கட்டிக்கணும். அவங்களுக்கு அவங்க கூட வீட்டில் அதாவது வேலைக்கு போகாமல் ஆண்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஒய்ஃபுக்கு கட்டணுங்க. அது மாதிரியே எல்லாருக்கும் கட்டிக்கலாம். அப்படி இல்லை ஆண்கள் வேலைக்கு போயிட்டாங்க வெளியில் அப்படின்னா பெரியவங்க முதல்ல சரடு கட்டிட்டு பெரியவங்க மற்ற சின்னவங்களுக்கெல்லாம் கட்டி விடலாம். கல்யாணம் ஆன லேடிஸ் வந்து கழுத்தில் கட்டிக்கணும் இந்த சரடை. கல்யாணம் ஆகாத குழந்தைங்க கன்னி பெண்கள் அவங்கெல்லாம் வந்து கையில் கட்டிக்கணும். அதுதான் இந்த சரடு கட்டுறதோட இதுங்க. வீட்டில் துளசி இருந்ததுன்னா துளசிக்கும் ஒரு சரடு கட்டணுங்க கண்டிப்பாக. அப்புறம் முக்கியமாக இந்த சரடு யார் கட்டிக்கிறீங்களோ அவங்க கையில் வெத்தலை பாக்கு பழம் அந்த தட்டு இருக்கணும். அந்த தட்டு கொடுத்து தான் அப்புறமா அவங்களுக்கு வந்து இந்த சரடு கட்டி விடணும். சரடு கட்டி முடித்தோடனே சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அடுத்து அவங்கவுங்க அவங்க கணவருக்கு காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எல்லோரும் சரடு கட்டி முடித்து நமஸ்காரம் எல்லாம் பண்ணி முடித்தோடனே சாமிக்கு வந்து ஆரத்தி எடுத்துடணுங்க. ஆரத்தி எடுத்து வச்சுட்டு அப்புறம் நைவேத்தியம் பண்ணதை காக்காய்க்கு போட்டுட்டு அப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் விரதமாக மற்ற சாப்பாடு சாப்பிடாம நம்ம அந்த நைவேத்தியம் பண்ண உணவை மட்டும் சாப்பிட்றது நல்லதுங்க. அனைத்து சகோதரிகளையும் நல்லபடியாக varalakshmipooja பண்ணி அம்மனின் அருள் பெற வாழ்த்துகிறேன். நன்றி.